அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து சபிண்டார்கள் மத்தியில் மிதாக்ஷரா வாரிசு வரிசை அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். ஒரு இந்து வந்து இறந்துட்டாப்லன்னா மிதாக்ஷர முறைப்படி அவருடைய வாரிசுகள் பின்வரும் வரிசைப்படி உரிமை இறக்கம் பெறுவாங்க. உரிமை இறக்கம்னா வேற ஒன்றும் இல்லை. இப்போ ஒருத்தர் வந்து சொத்து வச்சுருக்காரு அப்படின்னா அவர் இல்லைன்னா அவருடைய சொத்து அடுத்து எப்படி கான்செப்டில் போகும் அப்படிங்கிறத பற்றி சொல்கிறது தான் இந்த கான்செப்ட்டு. அதன்படி பார்த்தா மகன், பேரன், கொள்ளு பேரன், இதுதான் அந்த முறையில் வந்து ஒரு இந்துவோட சொத்துரிமை வந்து இறங்கு உரிமை பெறும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருவன் இறந்ததுமே அவனுடைய மகன்கள் அவனுடைய சொத்து செல்லும். மகன் 3 பேர் இருந்தால் அதில் 2 பேர் இறந்து போயிருந்தால் இறந்து போன மகன்களின் மகன்கள் வாரிசாவார்கள். அதாவது வேற ஒன்றும் இல்லை, 3 பசங்க இருக்காங்க அப்படின்னா அதில் ஒரு பசங்க தான் இருக்கான், மித்த 2 பசங்க இல்லைன்னா அப்போ அந்த 2 பசங்களுக்கு சொத்து போகாதான்னு கேட்டால் அப்படி கிடையாது. அந்த 2 பசங்களோட பையங்களுக்கு போகும். அது வந்து பேரன்கிற முறையில் வந்துடும். அதுக்கப்புறம் வந்து கொள்ளு பேரன் அப்படிங்கிற வரிசையை பார்த்தோம்னா, அதாவது முன்பு பார்த்த பிரதிநிதித்துவ கொள்கையின்படி பேரனும் கொள்ளு பேரனும் தம் தம் தந்தையின் பிரதிநிதியாக சொத்து அடைவார்கள். எனவே மகன், பேரன், கொள்ளு பேரன் ஆகியவர்கள் சொத்தை கிளை விகிதப்படி ஒவ்வொரு மகனும் ஒவ்வொரு கிளையை பெறுவார்கள். தலை விகிதப்படி அன்று. அதாவது தலை விகிதப்படினா தலை வரிசையில் வர்றவங்க கிளை விகிதப்படி பெறுவாங்க. அதாவது இப்படி கான்செப்ட் என்ன சொல்லுதுன்னா, ஒரே ஒரு கான்செப்ட் நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போது ஏங்கிறவர் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. இவரோட சொத்து 3 பசங்க இருக்காங்க. ஓகேவா? இப்போது இதில் ஏ, இதில் பி, சி 3 பசங்க இருக்கும். இந்த 3 பசங்களில் இந்த 2 பசங்க இல்லை. அப்போது இந்த ஒரு ஆள் நபர் தான் சொத்து வருமானு கேட்டால் கண்டிப்பாக ஒரு நபர் சொத்து வராது. இந்த 2 பசங்களுடைய சன்னு ஏ பி இருக்காங்க அப்படின்னா அவங்க 2 பேர்த்துக்கும் சொத்து போயிடும். ஓகேவா? இப்போ இந்த சி இருக்கார்ல, அவரும் இல்லை, இந்த பியும் இல்லைன்னா அடுத்து கொள்ளு பேரன் இருப்பாப்புல, அவர் வாங்குவாங்க. அப்போ மகன் இல்லை, பேரன் இல்லை, கொள்ளு பேரன் வாங்குதா. அப்போ ஏன் சொத்தை கொள்ளு பேரன் ஒரு ஆள் வாங்குதான், பேரன் ஒரு ஆள் வாங்குதான், மகன் ஒரு ஆள் வாங்குதான். அப்போ இந்த கான்செப்ட் புரியுதா? மகன், பேரன், கொள்ளு பேரன் இந்த கான்செப்டில் வாங்குறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து சபிண்டார் மத்தியில் வந்து மிதாக்ஷரா வரிசைகளின் வரிசைப்படி அப்படின்னு அமையும். ஓகே, இது போன்ற இன்னொரு உறவு முறையிலிருந்து சொத்து எப்படி பிரியுது அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.